அனைவருக்கும் வணக்கம்ங்க. 7/11/2025 மதியம் 2:30 விற்பனை பதிவில் 8 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். ஒவ்வொரு பதிவும் 2 நிமிட பதிவாகத்தான் இருக்குங்க. அந்த 2 நிமிஷத்தில் மாடோ கண்ணோ அதை பற்றின முழுமையான விளக்கம் நம்ம சொல்லிடுறோம். வாங்குறவங்க பதிவும் பதிவுக்கான விளக்கத்தையும் முழுமையாக கேட்டுட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்குமே ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நம்ம பார்க்குறதுங்க ஒரு ரெட் சிந்தி கிடாரி கன்றுங்க. கன்றுக்கான வயசு 10 மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல தொப்புல இருக்கமுங்க. நல்ல தோல் நைஸான கன்றுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 19,000 ரூபாய்ங்க. 10 மாதங்களான சுழி சுத்தமான ரெட் சிந்தி கிடாரி கன்று, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க. நல்ல தொப்புல இறக்கம் இருக்குதுங்க. காம்போர்ஸ் இருக்குதுங்க. நல்ல தோல் நைஸான கன்றுங்க. காங்கேயம் கன்றுகள் தலையீத்தில் ஒரு 1.5லேருந்து 2 லிட்டர் கறக்குது அப்படின்னா இந்த மாதிரி ரெட் சிந்தி கன்றுகள் வந்து பால் தேவைக்காக மட்டுமே நாட்டு மாடு வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரியான கன்றுகளை தேர்வு செஞ்சு வச்சுருக்கும் பட்சத்தில் வேலைக்கு ஒரு 2.5லேருந்து ஒரு 3.5 லிட்டர் எதிர்பார்க்கலாமுங்க. இப்போ இருந்தே நம்ம பக்குவத்துக்கு நம்ம கொண்டு வர்றதுக்கு நம்ம வந்து வாழைப்பழம், கடலை மிட்டாய், நாட்டு சக்கரை இந்த மாதிரி எங்கேயாவது வெளியே போயிட்டு வரும்போது வந்து நம்ம இதெல்லாம் கொடுத்து பழக்கிறது. கன்றுகளை வந்து ஒரு 10 நாளைக்கு ஒரு முறை கொஞ்சம் வெயில் வர்ற நேரத்தில், ஏன்னா பனிக்காலமாக இருக்குதுங்க, வெயில் நேரத்தில் வந்து வைக்கோலை வந்து கையில் நல்லா பந்து மாதிரி சுருட்டிட்டுங்க ஒரு டியூப் போட்டு தண்ணி பிடிச்சி விட்டு அந்த வைக்கோலை போட்டு நல்லா தேய்ச்சி விடும்போது அந்த கூச்சமெல்லாம் அப்படியே குறைய ஆரம்பிச்சிருங்க. நம்ம கன்று போடும் பட்சத்தில் நமக்கான பக்குவத்துக்கு கன்று வந்துடும். நம்ம தேவைக்கு பாலை கறந்துக்கலாம். ஒரு 10 ஈத்து 5 ஈத்துக்கு நம்ம வீட்டிலேயே இருப்புக்கு வச்சுக்கலாம். தெளிவான ஒரு கிடாரி கன்று, 10 மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ரெட் சிந்தி கிடாரி கன்று, விற்பனை விலை 19,000 ரூபாய். ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. SIVAGIRI CATTLE FARM அப்படின்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கனாலே லொக்கேஷன் வந்துடும். நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து மாடுகள் கன்றுகளை பார்த்துட்டு கூட தேர்வு பண்ணி வாங்கிக்கலாமுங்க. இரண்டாவது விற்பனை பதிவாக நம்ம பார்க்குறதுங்க காராம்பசு கன்று, கிடாரி கன்றுங்க. மறை வெள்ளை புள்ளிங்கிறது சுத்தமாக கிடையாதுங்க. தெளிவான காராம்பசு கன்று, காங்கையங்கன்று, கிடாரி கன்றுங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா 10 to 11 மாதங்கள் ஆகுதுங்க. காராம்பசு வேணும், மறை வெள்ளை புள்ளி இல்லாமல் வேணும், சுழி சுத்தமாக இருக்கணும், கழிப்பு சுழி குறைப்பழுது இருக்கக்கூடாது, 8 பால் பற்கள் தெளிவாக இருக்கணும், மூக்கும் குத்தியாச்சுங்க, ஸ்தானத்தில் குத்தி இருக்குதுங்க, குடல் புழு நீக்கமும் பண்ணியிருக்குதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 24,000 ரூபாய்ங்க. 10 காராம்பசு கன்றுகள் பிறக்குதுன்னா 8 வரைக்கும் மறை விழுகுதுங்க. ஒரு 2ல் மட்டும்தான் மறை இல்லாமல் இருக்குது. அந்த 2 கன்றுகள்லையுமே வந்து நல்ல கூர்வாரான உடல் அமைப்பில், முக அமைப்பில், நல்ல பொறுப்பில் இருக்கிற கன்றுகள் வந்து ஒன்று தான் நமக்கு கிடைக்குதுங்க. மாதத்துக்கு 1 2 தான் காராம்பஸில் நம்ம விற்பனைக்காக கொண்டு வர்றோம். இருப்புக்கு காராம்பஸ் வாங்கணும், மறை வெள்ளை புள்ளி இல்லாத ஒரிஜினலான காராம்பசு கன்று 10 மாதம் டு 11 மாதம் வயசில் சுழி சுத்தமாக வேணும்னு நினைக்கிறவங்க தேர்வு பண்ணலாம். விற்பனை விலை 24,000 ரூபாய்ங்க. கன்று நல்ல தோல் நைஸான கன்றுங்க. நல்ல சன்ன வால், வால் இறக்கம் இருக்குதுங்க. தாடை அளவான தாடை, கொம்பு ரெண்டும் பயிர் கொம்புங்க. எந்த இடத்துலையும் குறை சொல்ல முடியாத அளவுக்கு நல்ல தெளிவான கன்று, காராம்பசு கன்று, கிடாரி கன்றுங்க.
அடுத்தது ஒரு செவலை காலக்கண்ணும் செவலை கிடாரியும் அடுத்தடுத்து பார்க்க போகிறோங்க. வீடியோ பதிவில் முதல்ல பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல கட்ட முகத்தில் ஒரு செவலை மாட்டுக்கு பிறந்த ஒரு செவலை கன்று காளை கன்றுங்க. சுழி சுத்தமான கன்றுங்க. கழிப்பு சுழி குறைப்பளது இல்லைங்க. நல்ல திமிழ் அமைப்புங்க. நல்ல டார்க் நிறம், தொப்புள் இறக்கம் கிடையாதுங்க. வால் இறக்கம் இருக்குதுங்க. கண்ணை நீங்கள் இனவிருத்திக்கு வேணாலும் வச்சுக்கலாம், ரேஸுக்கு வேணாலும், வண்டிக்கு வேணாலும், உழவுக்கு வேணாலும், என்ன பயன்பாட்டுக்கு வேணாலும் காளை கன்றை தேர்வு செஞ்சு நம்ம வச்சுக்க முடியுங்க. தரமான செவலை காளை கன்று, சுழி சுத்தம். வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 13 மாதங்கள் தான் ஆகுதுங்க. ஆனால் நல்ல கூர்வாரான கன்று, நல்ல பெருவெட்டு மாடாக வந்து சேருங்க. நல்ல புறவு ஏற்ற இருக்குதுங்க. தொப்புள் துளி கூட இறக்கம் கிடையாதுங்க. அதனால் நம்ம இனவிருத்தி, வண்டி பழக்கத்துக்கு, உழவு பழக்கத்துக்கு, ரேஸுக்கு, மஞ்சு விரட்டு எதுக்கு வேணாலும் கண்ணை தயார் பண்ணி வச்சுக்கலாமுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 23,000 ரூபாய்ங்க. காங்கேயத்தில் செவலை காலக்கன்று, ரத்த செவலை காலக்கன்று, கட்ட முகத்தில் தெளிவான உடல் அமைப்பில் வேணும், நல்ல திமிழ் அமைப்பில் கூர்வாராக வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. கண் நல்ல பேர் சொல்கிற மாதிரி நல்ல மாடாக வந்து சேரும். விற்பனை விலை 23,000 ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு 15 மாதங்களான செவலை கிடாரிங்க.
நல்ல குணம்ங்க. 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல முகக்கூறுங்க. மூக்கு ஸ்தானத்தில் குத்தி இருக்குதுங்க. சாட்டை வராட்ட உடம்புங்க, அதான் குதிரை உடம்புன்னு சொல்லுவாங்க. வயிறு கொஞ்சம் கூட தொங்கல் இல்லாமல் நல்ல தெளிவான கண், நல்ல தோல் நைஸுங்க. வால் நல்ல சன்ன வால் இறக்கமாக இருக்குங்க. தாடை பாருங்கள், கொஞ்சம் கூட தொங்கல் இல்லாமல் தெளிவான தாடை அமைப்பு, மூக்கும் ஸ்தானத்தில் குத்தி இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 27,000 ரூபாய்ங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான காங்கேயம் செவலை கிடாரி, 15 மாதங்கள் வயது, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க, வயிறு தொங்கல் இல்லைங்க, காம்புகள் ஒரு சமைப்பாக இருக்குதுங்க. நாளைக்கு மாடானாலும் செவலையில் நல்ல ஒரு வெளார கொம்பில் தெளிவான ஒரு மாடாக வந்து சேரும். இருப்புக்கு வச்சுக்கணும். நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல நிறக்காலில் செவலை எதிர்பார்க்குறவங்க தாராளமாக வாங்கலாமுங்க. காங்கேயத்தில் செவலை, காரி, காராம்பசு மூணுமே இன்றைக்கி ரொம்ப குறைஞ்சிருச்சுங்க. மயிலையிலையுமே இன்றைக்கி கிடாரி கன்றுகள் வந்து மாதத்துக்கு 10 கன்றுகள் கூட நம்ம விற்பனை கொண்டு வர முடியறதில்ல. இன்னொரு 5 to 6 மாதத்தில் செனைக்கு வந்துடுங்க. நல்ல காளைக்கு இன சேர்க்கை பண்ணிங்கன்னா நல்ல மாடுகள் வந்து நல்ல கன்றுகள் பிறக்குங்க. தெளிவான கிடாரி, விலை 27,000 ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க 4 பல்லுங்க பர்கூர் கிடாரிங்க. பர்கூர் காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. கர்ப்பவை மிக தெளிவாக இருக்கிறதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. நல்ல கொம்பு தலையில் பர்கூரில் ஒரு குட்டை கிடாரி, விற்பனை விலை 17,000 ரூபாய்ங்க. பாய்ச்சல், மிரளி அந்த மாதிரி எந்த தொந்தரவும் கிடையாதுங்க. நல்ல குணம்ங்க. லோக்கல்லே இருந்தது. அவங்க ஜோடியாக வாங்கிட்டு வந்து இப்போ காளைக்கு வந்து காளை மேட் பண்ணியிருக்காங்க. இன்னும் செனை உறுதியாகலை. ஒரு தெளிவான பர்கூர் கிடாரி, விற்பனை விலை 17,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்குமே வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோம். நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் எப்போவுமே அட்வான்ஸ் மட்டும்தானுங்க. நீங்கள் வாங்குகிற மாடுகள் கன்றுகள் உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாம். பர்கூர் வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம தமிழகத்தினுடைய பாரம்பரியமான நாட்டு மாடுகள், நாட்டு மாட்டு இனங்களில் பர்கூரும் ஒன்றுங்க. ஈரோடு மாவட்டம் அந்தியூர்லேருந்து மேலே மலைகளில் விவசாயிகள் தங்களுடைய வாழ்வாதாரத்திற்காக வளர்க்கக்கூடிய ஒரு நாட்டு மாட்டு இனம் தானுங்க. மேய்ச்சல் முறையில் அதிகமாக வளர்றதுனால இதனுடைய பால் வந்து நல்ல மருத்துவ குணம் நிறைந்ததுன்னு குறிப்பிட்றாங்க. நல்ல குணம்ங்க. 4 பல்லு, காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. பர்கூர் காளைக்கு சுழி சுத்தமாக இருக்குது. விலை 17,000 ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மயிலை கிடாரி கண்ணுங்க. நல்ல தெளிவான ஒரு காரி மாட்டுக்கு பிறந்த மயிலை கன்று கிடாரி கண்ணுங்க. தாய் மாடு வந்து நல்ல ஒரு கொம்பு, பயிர் கொம்பில் தெளிவான ஒரு காரி மாடுங்க. கன்று கிடாரி கன்று, கண்ணுக்கு 1.5 மாதம் வயசாகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 7000 ரூபாய்ங்க. வேறு மாடுகள் நீங்கள் வச்சுருக்கீங்க, கலப்பின மாடு, நாட்டு மாடு வச்சுருக்கிறீங்க, ஒரு 2 to 3 மாதத்துக்கு பால் ஊட்ட வச்சு வளர்க்கலான்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த கன்றை தேர்வு செஞ்சு வாங்கலாம். வேலைக்கு ஒரு அரை லிட்டரு ஊட்டினா கூட கன்று வந்து இன்னும் இளைக்காமல் தெளிவாக கொண்டு வந்துடும். இல்லை அது வாய்ப்பு இல்லை, நம்ம வந்து தவிடு வச்சு தான் வளர்க்கணும்னா கண்டிப்பாக கொஞ்சம் சிரமப்பட்டு மரச்செக்கில் ஆட்டுற புண்ணாக்கு தண்ணி வந்து ஊற வச்சு அடுத்த நாள் காலையில் அந்த புண்ணாக்கு தண்ணியை வந்து ஃபீடிங் பாட்டிலில் போட்டு காட்டி பார்க்கலாமுங்க. இல்லைன்னா கொல கொலன்னு உருண்டையாக பிணைஞ்சு வச்சு பார்க்கலாமுங்க. அது ஒரு 10-15 நாள் ஆகுங்க அதை சாப்பிட்டு பழகிறதுக்கு. அப்படியும் நம்ம பண்ணலாம். குடல் புழு நீக்கம் முறையாக பண்ணி தாது உப்பு கலவை கட்டி கன்றுகள் கட்டுற இடத்துல வாங்கி கட்டி தொங்க விட்டு தண்ணீரும் அடர்த்தியோனும் முறையாக வச்சும் கூட வளர்க்கலாமுங்க. விலை 7000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம், வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க ஐந்தாவது ஈத்து கொங்க மாடுங்க. உயரம் அளவாக இருக்குங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா காளை கன்றுங்க. கறவைக்கு வந்து கால் அணைக்க வேண்டியதில்லை. கன்று போட்டு 10 நாள் ஆகுதுங்க. மாடு 5 ஈத்து ஆயிடுச்சு. ஆனால் கறவை அருமையான கறவை, குணம் வந்து அருமையான குணம்ங்க. எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம், கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். நேரம் காலையில் 2, சாயங்காலம் 1.5 லிட்டர் பாலுங்க. லோ பட்ஜெட்டில் கன்று மாடு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. கொங்க மாடு நம்ம தமிழகத்தினுடைய பூர்வீகமாக இருக்கிற நாட்டு மாட்டு இனங்களில் ஒன்றுங்க. காங்கேயம் மாதிரியே கொம்புதலை வந்து பார்த்திங்கன்னா சின்ன கொம்பில் முகாமைப்பு இருக்குங்க. ஆனால் உடல் உயரம் மட்டும் கம்மியாக இருக்குங்க.
கண்ணு காலை கண்ணுங்க, 10 நாள் ஆகுது. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தம்ங்க. 2 ஒன்றையும் கறந்துக்கலாம். கன்று மாட்டோட விற்பனை விலை 24,000 ரூபாய்ங்க. பால் தேவை தான் உங்களுக்கு மெயினு. கறந்துட்டு திரும்ப கொடுத்துடணும், நம்ம வச்சுக்கிறதுக்கு ஐடியா இல்லை. பாலும் நமக்கு வந்து வீட்டு தேவை பாலை பூர்த்தி பண்ணணும். கறந்துட்டு விற்றாலும் நஷ்டம் வரக்கூடாது. கால் அணைக்கக்கூடாது. பூங்காம்பாக இருக்கணும். பெண்கள் பிடிக்கணும், பெண்கள் கறக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு தாராளமாக கறக்கலாமுங்க. வீடியோவில் பாருங்கள், பெண்கள் வந்து நம்ம தோட்டத்தில் இருக்கிறவங்க கறக்கிறது வந்து எவ்வளோ வேகமாக கறக்கிறாங்க, தமுர் எவ்வளோ பெருசாக விழுகுதுங்கிறத நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். 3-4 நிமிஷம் இருந்தால் போதுங்க, கறந்துட்டு எந்திரிச்சிக்கலாம். 2 ஒன்றையும் தெளிவாக கறக்கும். விற்பனை விலை 24,000 ரூபாய்ங்க. அப்படியே கொண்டு போய் சந்தையில் கொடுத்தா கூட இன்றைக்கி 2 கன்று மாடும் இந்த விலைக்கு விற்று போயிருங்க. அதனால் பால் தேவைக்காக ரொம்ப லோ பட்ஜெட்டில் நாட்டு மாடு வேணும்னு நினைக்கிறவங்க தேர்வு பண்ணி வாங்கலாமுங்க.
இறுதி விற்பனை பதிவை நம்ம பார்க்கறதுங்க. காங்கேயம் காரி கிடாரிங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா மயில கன்று, காளை கன்றுங்க. கன்று போட்டு 10 நாள் ஆகுதுங்க. கிடாரி வந்து பால் பல்ல இப்போ தான் ஒரு பல்லு விழுந்து முளைக்குதுங்க. ரெண்டு பல்லு கணக்குக்கு ரெண்டு பல்லுங்க, ஆனால் ஒரு பல்லு தான் விழுந்து முளைச்சிருக்குதுங்க. இன்னும் பால் பல்லு தான் இருக்குது மற்றது எல்லாமே. கண் அருமையான கன்று, காளை கன்றுங்க. கண்ணுக்கு வந்து 10 to 15 நாள் ஆகுதுங்க. கறவைக்கு சும்மா பேருக்கு கால் அணைச்சா போதுங்க. மாடு கன்று ரெண்டுமே நல்ல குணம், சுழி சுத்தமாக இருக்குதுங்க. காரி கிடாரிக்கு முதுகில் ஒரே ஒரு சுழி தானுங்க. கொஞ்சம் ஸ்தானத்தை விட்டு பின்னாடி தள்ளி இருக்குதுங்க. ஆனால் தெளிவான கிடாரி, ஊசி காம்புங்க. காலையில் 2, சாயங்காலம் ஒரு 1.75 லிட்டர் பால் தெளிவாக கறந்துட்டு கன்று கூடலாமுங்க. மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்குதுங்க. காரிக்கு முதுகில் ஒரே ஒரு சுழி தாங்க. ஸ்தானத்தை விட்டு கொஞ்சம் மட்டும் பின்னாடி தள்ளி இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 41,000 ரூபாய்ங்க. குழந்தைகளுக்கு குறிப்பாக காங்கை மாட்டுப்பால் கொடுக்கணும். கறந்துட்டு விற்றால் நஷ்டம் போகக்கூடாது. இளம் மாடாக இருக்கணும். பெண்கள் பிடிக்கணும், பெண்கள் பால் கறக்கணும். நல்ல முகக்கூறான மாடாகவும் இருக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வாங்கலாமுங்க. பால் வற்றும் பொழுது காலக்கன்று குறைஞ்சபட்சம் 10,000, அதிகபட்சம் 15,000 ரூபா வரைக்கும் விற்கலாமுங்க. மாடு சந்தை மதிப்பாக பால் கறந்துட்டும் கூட ஒரு 30,000 ரூபா வரைக்கும் நெருக்கி கொடுக்கலாமுங்க. தற்போதைக்கு கன்றுக்குட்டி தனியாக கொடுத்தா கூட 5,000 ரூபாய்க்கு விற்பனை செய்ய முடியுங்க. பாலை கறந்துட்டு விற்றிங்கனாலும் பெரிய நஷ்டம் இல்லாமல் லாபத்தில் விற்க முடியும். பாலும் வீட்டுக்கு தேவையான அளவு கறந்துக்கலாம். குழந்தைகளுக்கு காங்கை மாட்டு பால் கொடுக்கணும். லோ பட்ஜெட்டில் கன்று மாடு தேடிட்டு இருக்கிறீங்க, இளம் மாடாக வாங்கணும்னு நினைக்கிறவங்க தேர்வு பண்ணி வாங்கலாம். விற்பனை விலை 41,000 ரூபாய்ங்க. வந்து 2 நேரம் கறந்து பார்த்து கூட நீங்கள் கொண்டு போகலாமுங்க.